வணக்கம், இது KALLIPADI SETHUPATHIயின் குரல். வன்னியர்களுக்கான 10.5% உள் இடஒதுக்கீட்டினை உடனடியாக வழங்க கோரி தமிழகத்தினுடைய அரசாங்கத்தை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தின் சார்பாக நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்துல தமிழகம் முழுவதும் போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்ட களத்தில் நடந்த மிக முக்கியமான சில விஷயங்களை தான் இந்த காணொலியில நாம பேச இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். பொதுவா எல்லாருமே என்ன நினைப்பாங்க, இப்ப வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட பாமக பேசுது, பாமக காரங்க மட்டும்தான் அதுல கலந்துப்பாங்க, வேற யாருமே கலந்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் எல்லா ஊடகவியலாளர்களுமே எல்லா அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் நிர்வாகிகளுமே பேசுவாங்க. ஆனா இந்த களம் என்பது அந்த சூழலை முற்றிலுமாக மாற்றி அமைத்திருக்கின்றது. நீங்க பின்னாடி புகைப்படத்தை பார்க்க கூடும். திமுகவை சார்ந்தவர் வன்னியர், அவர் இந்த போராட்டத்துல பங்கெடுத்திருக்கிறார். அதிமுகவை சார்ந்தவர் வன்னியர், அவர் இந்த போராட்டத்துல முன்னெடுத்திருக்கிறாரு, களமிறங்கி இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி இஸ்லாமிய உறவுகள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டினை கொடுக்க வேண்டி போராட்ட களத்துல இறங்கியிருக்கிறாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க போராட்ட களத்துல இறங்கி இருக்குது. நாம இந்த காணொலியின் வாயிலா சொல்றது என்னன்னா, திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களும் அதிமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களும் சக தமிழ் குடிகளும் இந்த சமூகத்திற்காக குரல் கொடுக்க நீங்கள் வர வேண்டும். இன்று அந்த மாற்றம் என்பது சின்ன சின்ன அளவுல நிகழ தொடங்கி இருக்கிறது. திமுகவினுடைய அடையாளத்தோடு நான் வரேன், நான் திமுக தான், இருந்தாலும் என்ன எம் இனத்திற்கான இடஒதுக்கீடு வேண்டும்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அரசே, திமுக அரசே வன்னியர் ஓட்டு இனிக்குது, வன்னியர் வளர்ச்சி கசக்குதான்ற பதாகையை கையில புடிச்சு நிக்கிறாருல்ல, அந்த உணர்வு மானமுள்ள ஒவ்வொரு வன்னியருக்கும் வர வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் மட்டும் நாளை கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் என எல்லாவற்றிலும் முன்னேற வேண்டும் என்பதற்காக பாமக போராடவில்லை. திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கும் அதிமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் வீட்டு பிள்ளைகளும் பிற கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியர் வீட்டு பிள்ளைகளும் இந்த இடஒதுக்கீட்டினால் பயன்பெற வேண்டும் என்பதற்கான போராட்டத்தை முன்னெடுத்திருக்குது பாட்டாளி மக்கள் கட்சி. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து 1000 நாட்கள் ஏறத்தாழ 3.5 வருடம் ஆகிவிட்டது. இன்னும் இவங்க இடஒதுக்கீடு கொடுக்கல. நாங்க கொடுப்போம் கொடுப்போம் கொடுப்போம்னு இந்த இனத்தை நம்ப வச்சு கழுத்தறுத்தது மட்டும்தான் மிச்சம். அப்படியான அரசாங்கத்தை கண்டித்து நாம் போராட்ட களத்தில் தற்போது இறங்கி இருக்கிறோம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க பிற சமுதாயமா இருந்தாலும் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமுதாயம் வன்னியர் சமுதாயம், வாக்கு வங்கியிலே பெரும்பான்மை சமுதாயம், விவசாயம் செய்வதிலே பெரும்பான்மை சமுதாயம். ஆனால் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் மட்டுமே இன்னும் பின்தங்கிய சமூகமாக இருக்கிறதே என்று ஒரு கணம் எண்ணி பாருங்கள். எங்களுக்கான ஆதரவு குரலை ஒரு கணம் கை நீட்டுங்கள், கரம் கொடுங்கள். நன்றி, வணக்கம். வெல்லட்டும் வன்னியர்களின் போராட்டம்.